முந்தைய காங்கிரஸ் அரசை விட 3 மடங்கு அதிகமாக தமிழ்நாட்டிற்கு மத்திய பாஜக அரசு நிதி வழங்கியிருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்ற என் மண் என் மக்கள் நிறைவு விழாவில் பேசிய பிரதமர் மோடி, கொங்கு பகுதி தொழில்துறையில் வளர்ச்சியடைந்த பகுதியாக உள்ளது என தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சியில் புதிய மையமாக தமிழ்நாடு விளங்குவதாகவும் குறிப்பிட்ட அவர், முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு மாறும் என நம்பிக்கை உள்ளதாகவும் கூறினார். தமிழ்நாட்டிற்கும் தனக்கும் உள்ளது வெறும் அரசியல் ரீதியான உறவு மட்டுமல்ல என்றும் மனதோடு நெருக்கமான உறவு எனவும் அவர் குறிப்பிட்டார். பாஜகவின் வளர்ச்சியை தடுக்க பொய்யை கூறி மக்களை திசை திருப்புவதாக குற்றம் சாட்டிய பிரதமர், தமிழ்நாட்டில் பாஜகவின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். காங்கிரஸை விட கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு 3 மடங்கு அதிகமாக நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் காங்கிரஸ் திமுக கூட்டணி எந்த வளர்ச்சி திட்டத்திலும் பங்கெடுக்கவில்லை என்றும் கூறினார். தமிழ்நாட்டிற்கு வந்தபோது எம்ஜிஆர் நினைவுக்கு வந்தார் என்றும் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் தமிழ்நாட்டில் சிறந்த ஆட்சியை வழங்கினர் எனவும் தெரிவித்தார். எம்ஜிஆரை அவமதிப்பது போல திமுக ஆட்சி நடக்கிறது என்றும் பிரதமர் மோடி விமர்சித்தார். இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டை கைப்பற்ற முயற்சிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். தமிழ்நாடு போன்ற சில மாநிலங்களில் கொள்ளையடிக்க இந்தியா கூட்டணி முயற்சிப்பதாகவும் கொள்ளை கும்பலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் இது என்றும் கூறினார். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு உழைத்து வருவதால் தன் மீது எதிர்க்கட்சிகளுக்கு கடும் கோபம் கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மத்திய பாஜக அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.